காவேரி நீற்றின் உபரி நீரை அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு விவசாயம் செய்வதற்கு நீர் கிடைக்கவில்லை. 2 நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இல்லத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
பேரவைத் தலைவரே, அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
இல்ல, தயவு செய்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
சொல்லுங்க, என்ன?
இல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்னா,
என்ன சொல்றேன் சார், வாய் சொல்லுங்க.
நீங்க சொன்னீங்கல்ல, நான் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி பொதுவானவன், நீங்க அந்த சட்டமன்ற
இல்ல, உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க, நல்லது நடக்கும். மாண்புமிகு உறுப்பினர் அருள்மொழி தேவன். அனுமதி இல்ல, உட்காருங்க. விநாயகன் 284 மாண்புமிகு உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள். உட்காருங்க. இல்ல, அதுக்கு பதில் சொல்லியாச்சு தம்பி, விடுங்க. இல்ல, நீங்க பேசுறதுதான் மோசமானது. நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. தமிழ் வளர்ச்சித்துறை. நீங்க ஜீரோ அவர்ல இந்த பிரச்சனை இப்படி எல்லாம் பேசக்கூடாது. இல்ல, இல்ல, அவங்க சொன்னதுல எந்த தவறும் இல்ல, உங்க கேள்வியிலையும் தவறு இல்ல. உட்காருங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பதில். கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் சென்னை, மதுரை, கோவை மற்றும் திருவையாறு ஆகிய நான்கு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி செயல்பட்டு
உட்காருங்க. ஏங்க. மாண்புமிகு உறுப்பினர், நீங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணாண்டா. நான் முதல்ல சொன்னேன் அந்த இல்ல மூத்த அமைச்சர் இல்ல கேளுங்க, உட்காருங்க சொல்றேன். இல்ல உட்காருங்க சொல்றேன் தம்பி. நானே மூத்த அமைச்சர், உங்க கேள்விக்கெல்லாம் பதில் இருக்காது, அதனால முடியாதுன்னு.